Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யும் எண்ணெயும் சேர்த்து 1/4 கப் ஆட் பண்ணிக்கோங்க. வாசம் இல்லாத எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. கல்யாண வீட்டு கேசரியில் எண்ணெயும் கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க. கேஷ்யூநட் எடுத்திருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூநட் லைட்டாக ஃப்ரை ஆனோடனே கிஸ்மிஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு சின்ன பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஃப்ரை ஆகிட்டு இதே நெய்யில் 1 கப் ரவை எடுத்திருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ரவையை நல்லா அது கூட வறுத்து விட்டுக்கோங்க. 3 நிமிஷம் கண்டிப்பாக நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ ரவை லைட்டாக நமக்கு நெய்யில் வறுந்து வந்திருக்கு. 1 கப் ரவை எடுத்தோம் இல்லையா, 3/4 கப் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சீனி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கூடுதல் டேஸ்ட் வேணுன்னா 1 கப்பு கூட அதே அளவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் 3/4 கப் உங்களுக்கு போதுமானது. கரெக்டு ஸ்வீட் இருக்கும். 3/4 கப்பில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டான ஸ்வீட்டில் இருக்கும். ரவை கூட சீனியை நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி வறுத்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் வந்து சீனி போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் வறுந்த மணம் சூப்பராக வருது. இது ரொம்ப நேரத்துக்கு உதிரியாகவே இருக்கும். கல்யாண வீட்டு கேசரி நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். கேசரி எல்லாத்துக்கும் செய்ய தெரியும், ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ சீனி ரவையும் நம்ம 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சூடாக தண்ணி வச்சுருக்கேன். இதில் 2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் ஆட் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் டேஸ்ட்டை கூட்டி கட்டுறதுக்காண்டி ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நமக்கு கேசரி கலர் வர்றதுக்காண்டி கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நட்ஸு ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாமே ஆட் பண்ண உடனே சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் மூடி போட்டுருங்க. நமக்கு நல்ல ரவையில் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இது எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் உதிரியாகவே இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், கேசரி நமக்கு பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. நமக்கு கேசரி ரெடியாக இருக்குது. பிளேட்டிங் பண்ணிடலாம். பாருங்கள், டேஸ்டியான கல்யாண வீட்டு கேசரி நமக்கு ரெடியாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நேரம் உதிரியாகவே இருக்கும். இந்த கேசரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.